அனைத்து மதங்களும் இறைவனை பற்றி கூறுகையில் அவர் அன்பே வடிவானவர் என்றுதான் குறிப்பிடுகின்றன. அங்கு முக்கியமாக குறிப்பிடப்படுவது அன்பு ஒன்றே. கடவுள் என்பதை கூட அவை முக்கியப்படுத்தி குறிப்பிடவில்லை. இதற்கு என்ன காரணம்? வேதங்களின் கூற்றுப்படி படைப்புக்கு முன்னால் எங்கும் வெறுமை இருந்தது. எல்லையற்ற வெட்ட வெளி அது. முடிவற்ற அந்த பிரபஞ்ச வெளியில் மெல்ல ஓர் விழிப்புணர்வு ஏற்பட்டது. இதனையே இறைவன் தன் கண்களை அருட்பார்வையுடன் திறத்தல் என்கின்றன ஆகமங்கள். அதிலிருந்தே அணு முதல் அண்டம் வரை அனைத்தும் தோன்றின. அதனாலேயே அனைத்துக்கும் அடிநாதம் அன்பு என்கின்றனர் பெரியோர். அன்பே கடவுள் என்றனர் மகான்கள். அன்பே தத்துவம் என்றார் புத்தர். அன்பே சிவம் என்றனர் சித்தர்கள். திருமூலர் பாடுகிறார், அன்பும் சிவமும் வேறென்பர் அறிகிலார், அன்பும் சிவமும் ஒன்றென்று ஆர் அறிவார், அன்பும் சிவமும் ஒன்றென்று அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. இஸ்லாம் கூறுகிறது, அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் என்று. கர்த்தர் அன்பாயிருக்கிறார் என்கிறார் இயேசு. இதை ஊன்றி கவனித்தால் ஒரு முக்கிய வேறுபாட்டை நாம் நன்கு உணர முடியும். கர்த்தர் அன்போடு இருக்கிறார் என்று அவர் கூறவில்லை, அன்பாயிருக்கிறார் என்றுதான் குறிப்பிடுகிறார். அன்போடு இருத்தல் என்பது வேறு, அன்பாயிருத்தல் என்பது வேறு. ஒருவர் அன்புடன் இருக்கிறார் என்றால் அவரிடம் அன்பு செய்யும் குணம் இருக்கிறது என்று பொருள். ஆக அவர் வேறு, அன்பு வேறு என்றாகிறது. ஆனால் இங்கோ அன்பே அவர்தான். இங்கு பொருளின் குணமாக அன்பு இல்லை, மூலப்பொருளே அன்புதான். வழங்கும் குணம் அன்புக்கு மட்டுமே உண்டு. இதை என் அன்பளிப்பாக தருகிறேன் என்றுதான் கூறுகிறோம். அன்பு கொடுக்கும், எடுத்துக்கொள்ளாது. தாய்க்கு குழந்தையின் மீது அன்பு. அது ஆசையுடன் எதை கேட்டாலும் கொடுப்பாள். பதிலுக்கு குழந்தையிடம் எதையும், சிறு நன்றியை கூட அவள் எதிர்பார்ப்பதே இல்லை. இறைவன் எல்லாவற்றையும் வழங்கினார். பதிலுக்கு எவரிடமும் எதையும் பெற்றதே இல்லை. அவர் வானங்களை உண்டாக்கினார், பூமியை உண்டாக்கினார், விண்மீன்களையும் சூரிய சந்திரர்களையும் உண்டாக்கினார், காற்றையும் நீரையும் உண்டாக்கினார், ஜீவன்களை உண்டாக்கி அவற்றுக்கு சக்தியும் அளித்தார் என்று ஆகமங்கள் அடுக்கிக் கொண்டே போகின்றன. அதனாலேயே ஞானிகள் அன்பை வலியுறுத்துகின்றனர். மண்ணுயிரை தன்னுயிராய் நேசித்தல் என்பது ஔவையார் வாக்கு. பிறர் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என நினைக்கிறாயோ அதை நீ பிறருக்கு செய் என்கிறார் இயேசு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்கிறார் வள்ளலார். எல்லா உயிர்களையும் தன்னுயிராக எண்ணி நேசிப்பதன் மூலமே இறைத்தன்மையை ஒருவன் அடைய முடியும், உணர முடியும். மனதில் அன்பு என்பது இல்லாமல் வாயினால் கடனே என்று மந்திரங்களை உச்சரிப்பதும், உடலில் சமய சின்னங்கள் தரிப்பதும், நோன்பு விரதம் என சடங்குகளை மேற்கொள்வதும் என்ன பயனை தரும்? புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யினும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு என்று கேட்கிறார் வள்ளுவர். அன்பின் வழியது உயிர்நிலை என்பது அவர் காட்டும் பாதை. சூஃபிகள் அன்பை வலியுறுத்திய அளவு இறைவனை வலியுறுத்தவில்லை.
அன்பை உணர்ந்தவன் அடுத்து தானே இறைத்தன்மை எய்துகிறான். தனியாக அவன் இறைவனை உணர வேண்டியது இல்லை. அன்பை கூட சூஃபி ஞானிகள் சொல்லில் வலியுறுத்தவில்லை, செயலில்தான் வலியுறுத்தினார்கள். அவர்களது ஒவ்வொரு செயலும் அன்பின் வெளிப்பாடாகவே அமைந்தது. சூஃபி ஞானி கபீருக்கு தன் மகன் கமால் மீது ஆதங்கம் இருந்தது. இவன் ஞானத்தை உணராமல் வெறும் விட்டேற்றியாக இருக்கிறானே என்று. உண்மையில் எல்லா ஞானிகளிடமும் உள்ள சிறு குறை என்ன தெரியுமா? அவர்கள் ஞானம் பெற்றவர்கள் என்பது என்னவோ உண்மைதான். ஆனால் தாங்கள் எந்த வழியில் ஞானம் பெற்றார்களோ அதே வழியில் மற்றவர்களும் வர வேண்டும் என அவர்கள் எண்ணுவார்கள். இது குறைதானே தவிர குற்றமல்ல. நேர்பாதை இருக்கும்போது ஏன் வேறு வழிகளில் சென்று கஷ்டப்படுகிறீர்கள் என்ற அன்பின் வெளிப்பாடு அது. அதனால் வேறு வழியில் ஞானம் பெற்றவர்களை ஆரம்பத்தில் உணர்வது இல்லை அவர்கள். உணர்ந்த பின்பே மகிழ்ந்து போற்றுவார்கள். புத்தர் ஞானம் பெற்ற பாதை வேறு, மகாவீரர் மேற்கொண்ட பாதை வேறு. எனினும் இருவருமே சிகரம் தொட்டவர்கள். அடுத்தவரும் தன்னை போலவே உச்சத்தை எட்டியவர் என உணர்ந்தவர்கள். ஞானி கபீர் இதை உணர்ந்தவர். பரவச நிலையை எட்டியவர். பாடல்களாக அவற்றை வெளியிட்டவர். எனினும் தன் மகன் தன்னை போலவே பேரின்ப நிலையை எட்டியவர் என்பதையோ, இன்னும் சொல்லப்போனால் கபீர் அளவுக்கு சிரமங்கள் கூட இன்றி மிக இயல்பாக எட்டியவர் என்பதையோ அவர் உணரவில்லை. ஒருமுறை கபீர் தன் மகனிடம் மாடுகளுக்கு தீனி வைக்க புல் வெட்டி கொண்டு வருமாறு சொன்னார். போனவன் நெடுநேரமாகியும் திரும்பி வரவில்லை. பொறுமை இழந்த கபீர் மகனை தேடிக்கொண்டு புறப்பட்டார். புல்வெளி ஒன்றின் நடுவே அவரது மகன் நின்று கொண்டிருந்தார். அங்கே சிலுசிலுவென காற்று வீசிக்கொண்டிருக்க புற்கள் அசைந்தாடி கொண்டிருந்தன. அவற்றுடன் கபீரின் மக மகனும் அழகாக அசைந்தாடி கொண்டிருந்தார். கோபத்துடன் மகனை உலுக்கிய கபீர், உனக்கு என்ன பைத்தியமா? என்ன செய்து கொண்டிருக்கிறாய் இங்கே என்றார். நான் இங்கே வந்தபோது இந்த புற்கள் எல்லாம் ஏகாந்தமாக காற்றில் ஆடிக்கொண்டிருந்தன. சட்டென்று ஒரு ஆனந்தம் என்னையும் தொற்றிக் கொண்டது. நானும் அவற்றுடன் சேர்ந்து ஆட ஆரம்பித்து விட்டேன். என்னை மறந்து நானும் புல்லோடு புல்லாக ஆகிவிட்டேன். ஆஹா, என்ன ஆனந்தம் அது என்றார் அவர். அதிர்ச்சியடைந்த கபீர், உன்னை புற்கள் வெட்டி எடுத்து வரும்படி அல்லவா சொன்னேன் என்று தான் அவருக்கு இட்ட வேலையை பற்றி நினைவூட்டினார். என்னது, புல்லை வெட்டுவதா? என்னால் அது ஒருபோதும் முடியாது. இவை எனக்கு அளவற்ற ஆனந்தம் அளித்தவை. இவற்றுடன் நெருங்கிய உறவு எனக்கு ஏற்பட்டுவிட்டது. ஒரு தனி உலகில் இவற்றுடன் நான் இதுவரை இருந்தேன். ஒருபோதும் இவற்றை என்னால் கிள்ளக்கூட முடியாது என்றார் அவர் பதைப்புடன். பிரமித்து போன கபீர் அப்போதே தனது மகனுக்கு கமால் என்று நாமகரணம் செய்தார். கமால் என்றால் அற்புதம் என்று பொருள். அந்த பெயரே சூஃபி வரலாற்றில் நிலைத்துவிட்டது. புல்லுக்கும் உயிர் உண்டு என்று உணர்ந்து அந்த ஜீவனையும் நேசித்த அன்பு உள்ளம் இது. உலகில் முதலில் தோன்றியவை தாவரங்களே. பின்னர்தான் அனைத்து உயிர்களும் தோன்றின. ஆண்டவன் படைப்பில் தாவரங்களே மூத்தவை. நாம் தான் கடைசியாக பிறந்த செல்ல கடைக்குட்டிகள். இறைவனுடன் ஆகாயத்துடன் நேரடியான தொடர்பு மனிதனுக்கும் தாவரங்களுக்கும் மட்டுமே உண்டு. இவை இரண்டும் தான் நேராக வானம் நோக்கி வளர்பவை. மற்றபடி புழு, பூச்சி முதல் யானை, திமிங்கலம், ஒட்டகம், மலைப்பாம்பு எல்லாமே பக்கவாட்டில் நீண்டு வளர்பவைதான். எனினும் மனிதனுக்கும் தாவரங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வேறுபாடு உண்டு. புழு, பூச்சி முதல் திமிங்கலம், ஒட்டகம், மலைப்பாம்பு ஈறாக அனைத்து உயிர்களும் பக்கவாட்டில் உணவு எடுத்து பக்கவாட்டில் செலுத்தும். மனிதன் மேற்புறமாக உணவு எடுத்து கீழ்ப்புறமாக செலுத்துகிறான். தாவரங்கள் மட்டுமே கீழ்ப்புறமாக உணவை எடுத்து மேல் நோக்கி செலுத்தும். அதே சமயம் மேல்புறமாகவே வளரும். வேர்கள் பூமியுடனும் உச்சி ஆகாயம் நோக்கியும் செல்வதால் இயற்கையுடன் ஒன்றி வாழும் ஒரே ஜீவன் தாவரம் மட்டுமே. சூஃபியிசம் இயற்கையை நேசிப்பதும் இயற்கையை போற்றுவதும் இயற்கையோடு இசைந்து இருப்பதும் ஆகும். இயற்கையில் இருந்தே மனிதன் தோன்றினான். இயற்கைதான் அவனுக்கான வாழ்வாதாரங்களை அமைத்துக் கொடுத்தது. எனவே அதனுடன் ஒன்றி வாழ்வதில் மட்டுமே மனித ஜீவன் தன் மேன்மையை மேதைமையை எட்ட முடியும். இன்று உலகம் முழுவதும் பெரும் கூக்குரல் எழுந்துள்ளது. சுற்றுச்சூழல் விழிப்பு, மாசு கட்டுப்பாடு என்றெல்லாம். இவற்றை அன்றே போதித்தது சூஃபியிசம். அறிவியலின் பெயரால் இயற்கையை மாசுபடுத்தாதே என்பது தாவரங்களை நேசி என்பதன் மூலக் கொள்கைதானே. அது மட்டுமல்ல, தேசபக்தி என்பதன் பெயரால் மனிதர்களை கொல்வதையும் உலகில் யுத்தங்கள் நடப்பதையும் கூட சூஃபிகள் ஏற்பதில்லை. உலகம் என்பது ஒரே நாடு. அதில் வாழும் அனைவரும் இறைவனின் பிள்ளைகளே என்பது அதன் சித்தாந்தம். சூஃபி கவிஞர்களுள் ஒருவரான கலீல் கிப்ரான் ஒரு கதை எழுதியுள்ளார். ஆழ்கடலின் அடியில் முத்துக்கள் குவிந்திருக்கும் இடத்தில் ஒரு இளைஞனின் உடல் கிடந்தது. பொன்னிறமான குழல் கற்றைகளுடன் சில மச்ச கன்னிகள் அவனைச் சுற்றி அமர்ந்து அவனை பரிதாபமாக பார்த்துக் கொண்டிருந்தனர். ஒரு கன்னிகை, இந்த மனிதன் நேற்று கடல் கொந்தளித்துக் கொண்டிருந்தபோது இங்கு வந்து சேர்ந்தான் என்றாள். இல்லை என்றாள் இன்னொருத்தி. தங்களை கடவுளின் வாரிசு என்று சொல்லிக் கொள்ளும் மனிதர்கள் யுத்தம் நடத்தி கொண்டிருந்தார்கள். அதனால் நமது கடல் கூட ஒரே சிவப்பு நிறமாகி விட்டது. இவன் அதில் பலியான ஒருவன்தான். எனக்கு யுத்தம் செய்வது என்றால் என்ன என்று தெரியாது. ஆனால் பூமி முழுவதையும் வென்றுவிட்ட மனிதன் தனது கடலையும் வெற்றி கொள்ள ஆசைப்பட்டானாம். அதனால் கோபம் கொண்ட சமுத்திர ராஜன் உடனே படையெடுத்து பல கடற்கரை நகரங்களை விழுங்கினாராம். பயந்து போன மனிதன் கடல் அரசனை திருப்தி செய்யவே நிறைய பலிகளை கொடுத்தானாம். கொடூர இதயம் கொண்ட நமது கடல் அரசனுக்கு பலியாக மனிதர்களால் அளிக்கப்பட்ட காணிக்கைதான் இந்த அழகிய யுவன் என்றாள் மற்றொரு கடல் கன்னி. எல்லோரும் அருகே நெருங்கி சென்று அவனை பரிசோதித்தனர். அவனது உடைகளின் உட்புறம் ஒரு கடிதம் இருந்தது. அதை எடுத்து படிக்கத் தொடங்கினார்கள். என் அன்பே, நள்ளிரவு மீண்டும் வந்துவிட்டது. ஆனால் எனக்கு என் கண்ணீரை தவிர வேறு ஆறுதல் கிடையாது. நீங்கள் யுத்தத்திலிருந்து திரும்பி வருவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கையை தவிர வேறு எனக்கு ஆதரவாக ஒன்றுமே இல்லை.
என்ன சொல்வது என்றே எனக்கு ஒன்றும் தெரியவில்லை. பிரிவு துயரில் தவிக்கும் என் ஆத்மாவோ துன்பத்தை இன்பமாகவும் துயரத்தையே ஆனந்தமாகவும் செய்யக்கூடிய அன்பினால் மட்டுமே ஆறுதல் பெற்று வருகிறது. நம் உள்ளங்களை காதல் பிணைத்தபோது இறைவன் நமது இதயங்களை ஒன்றாக்கும் நாளை ஆவலுடன் நாம் எதிர்பார்த்தபோது யுத்தம் தனது பயங்கர குரலில் கட்டளையிட்டு உங்களை அழைத்துவிட்டது. கடமையை உத்தேசித்து நீங்களும் புறப்பட்டு விட்டீர்கள். அன்பினால் பிணைந்த இதயங்களை பிரிக்கும் கடமை என்பதுதான் என்ன? குழந்தைகளை அனாதைகள் ஆக்கி பெண்களை நிர்க்கதியாக்கி அலற வைக்கும் கடமை என்பது எது? அற்ப காரணங்களுக்காக சாம்ராஜ்யங்களையே அழிக்கும் தேசபக்தி என்பது என்பதன் பொருள்தான் என்ன? ஒரு ஜீவனுக்கு முன்னால் எந்த காரணம்தான் பெரிதாக இருக்க முடியும்? கடமை என்பதன் பெயரால் அப்பாவி மக்களை தங்கள் புகழுக்காக ஆளும் வர்க்கம் மடிய செய்கிறதே, இதுவா கடமை? நாடுகளின் மத்தியில் அமைதியை குலைத்து நிம்மதியான வாழ்வை கடமை அளிக்கிறது என்றால், மனித உயிர்களின் புனித தன்மையை தேசபக்தி சீர்குலைக்கிறது என்றால், கடமைக்கும் தேசபக்திக்கும் சாந்தி கிடைப்பதாக? கடல் கன்னிகள் அந்த கடிதத்தை அமைதியாக அவன் சட்டைப்பையில் வைத்துவிட்டு சத்தமின்றி மெதுவாக துயரத்துடன் நீந்தி சென்றனர். சிறிது தூரம் சென்றதும் ஒருத்தி, மனித இதயம் நமது கடலரசனின் இதயத்தை விட இன்னும் கொடூரமானது என்றாள் துயரம் மண்டிய குரலில். தேசம், தேசபக்தி, இனம், மொழி இவை எல்லாமே மனிதனுக்காக ஏற்பட்டவை. இவற்றுக்காக மனிதன் ஏற்படவில்லை. ஒரு உயிரின் முன்பு இவை எதுவுமே முக்கியமல்ல. எல்லோரையும் பலியிட்டுவிட்டு எல் எவருமே மிச்சமில்லை என்ற நிலையில் எந்த தேசத்திற்கு அந்த தேசபக்தியால் என்ன பயன் ஏற்பட முடியும்? அரபிக்கடலில் உள்ள மீன் நீந்தி வங்கக்கடலுக்கு போய் சேர்ந்தால் அங்குள்ள மீன்கள் ஏன் எங்கள் நாட்டுக்கு வந்தாய் என்று கேட்குமா? ஆஸ்திரேலிய பறவை வேடந்தாங்கலுக்கு வந்தால் தமிழ்நாட்டு பறவை எங்கே அனுமதி சீட்டு என்று கேட்குமா? மனிதனுக்கு மட்டுமே கடவுள் மனம் என்பதை அளித்தார். ஆனால் அந்த மனம் கடவுளை தவிர எல்லாவற்றையும் நினைக்கிறது என்கிறது சூஃபி. கடவுளை தேடுதல் என்ற வழியில் தூண்டப்பட்டு தங்கள் காலத்தையெல்லாம் அதற்காக கழித்தவர்கள் பலர் உண்டு. அப்போது மனம் வெதும்பி தங்கள் வேதனைகளை பாடல்களாக பாடி புலம்பி தீர்த்துள்ளனர் பலரும். ஞானம் பெற்றதாக கூறப்படும் பலரும் எதை க எதை கண்டு உணர்ந்தனர் என்பது எவருக்கும் தெரியாது. நமக்கு எட்டுவதெல்லாம் அது பற்றிய கதைகள் மட்டுமே. அதனாலேயே சூஃபிகள் அது பற்றி வலியுறுத்துவது இல்லை. நீ எதனையோ தேடி உன்னை இழப்பதை விடவும் உன் செயல்களில் ஒன்றி வினை புரிந்தால் நீ அதனையும் அடைய முடியும். இல்லை எனினும் உன் செயலில் நிறைவை எய்த முடியும்.